ஒரு கேள்வி. நாம எல்லோருமே பணத்துக்காக ஓடிட்டு இருக்கோம். ஆனா ஏன் சில பேர் மட்டும் கோடீஸ்வரங்களா ஆகுறாங்க? அவங்க கிட்ட மட்டும் அப்படி என்ன என்ன ரகசியம் இருக்கு? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சாணக்கியர் ஒரு விஷயம் சொன்னார். கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆனா அது நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. யார் தன்னோட நாவையும் மூளையையும் கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க தன்னோட விதியையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இன்னைக்கு நாம கம்மியா பேசி எப்படி கோடிகளை சம்பாதிக்கிறதுங்கிற அந்த ரகசியத்தை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
ஆனா இது சும்மா வாயை மூடிட்டு இருக்கிறது கிடையாது.
அப்படியா?
ஆமா, இது ஒரு பக்கா ஸ்ட்ராட்டஜி. உங்க வார்த்தைகளை ஒவ்வொன்னையும் ஒரு தங்க காசு மாதிரி நினைச்சுக்கோங்க. அதை எப்போ, எங்க, எப்படி செலவு செய்றீங்கன்றத பொறுத்து தான் உங்க மதிப்பு கூடும். சாணக்கியரோட இந்த பழங்காலத்து ஞானம் இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான உலகத்துல பணத்தை உருவாக்க எப்படி ஒரு பவர்ஃபுல் டூலா பயன்படுதுன்னு நம்ம விலாவாரியா அலசலாம்.
ஓகே, இத கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கலாம். சந்திரகுப்தன் மௌரியரோட பிரம்மாண்டமான அரசவை. மந்திரிகள், சேனாதிபதிகள், பெரிய பெரிய வியாபாரிங்கன்னு எல்லாரும் அவங்கவங்க கருத்தை சொல்லி ஒரே சத்தமா இருக்கு. ஆனா ஒரு மூலையில சாணக்கியர் மட்டும் எதையும் பேசாம அமைதியா எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காரு.
ஆமா, அந்த இடத்துல தான் இந்த மௌனத்தோட பவரே அடங்கியிருக்கு. எல்லாருமே பேசி முடிச்சப்புறமும் மன்னருக்கு ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியல. அப்பதான் அவர் சாணக்கியரை பார்த்து, ஆச்சாரியரே, நீங்க ஏன் எதுவும் பேசாம இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு சாணக்கியர் ரொம்ப நிதானமா சொல்றார், மன்னா, குறி தப்பி போன அம்பு நேரத்தை மட்டும் வீணாக்காது, சில சமயம் ஆபத்தையும் கொண்டு வரும். வார்த்தைகளும் அப்படிதான்.
வாவ்! அந்த ஒரு வரி போதும்.
ஆமா, மொத்த அரசவையும் அமைதியாயிடுச்சு.
அதாவது தேவையில்லாம பேசுறது நம்ம பலவீனத்தை காட்டிடும். ஆனா அமைதியா இருக்கிறது நம்ம மேல ஒரு மர்மத்தை உருவாக்கி அடுத்தது நம்ம என்ன சொல்ல போறோம்னு எல்லாரையும் எதிர்பார்க்க வைக்கும். கரெக்டா?
போது நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பவர் அதிகமாகுது. அந்த அரசவையில எல்லாரோட பேச்சையும் கேட்ட சாணக்கியருக்கு யார்கிட்ட உண்மையான அக்கறை இருக்கு, யார் சுயநலத்துக்காக பேசுறாங்க, இந்த பிரச்சனைக்கு உண்மையான தீர்வு என்னன்னு தெளிவா புரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவரோட ஒரு வரியில மொத்த விவாதத்தோட திசையே மாறிடுச்சு.
இது ஒரு சைக்கோலாஜிக்கல் கேம் மாதிரி இருக்கு.
ஆமா, உங்க மௌனம் மத்தவங்கள அதிகமா பேச வைக்கும். அவங்க பேச பேச அவங்களோட திட்டங்கள், பலவீனங்கள் எல்லாத்தையும் அவங்களே உங்க முன்னாடி கொட்டிடுவாங்க.
இது இப்ப இருக்கிற பிசினஸ் மீட்டிங்ஸ்க்கும் அப்படியே பொருந்தது இல்ல? ஒரு போர்ட் ரூம்ல பத்து பேர் இருக்காங்க. எல்லாரும் தன்னோட ஐடியாவை விற்க போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் அமைதியா கேட்டுட்டு இருக்காரு. அவர் ஒவ்வொருத்தரோட பாடி லாங்குவேஜ், அவங்க யூஸ் பண்ற வார்த்தைகள், அவங்க நோக்கங்கள்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்றாரு. மீட்டிங் கடைசியில எல்லாரும் சோர்வானதுக்கு அப்புறம் இவர் எழுந்து ஒரு ரெண்டு வரி பேசுவாரு. ஆனா அந்த ரெண்டு வரி அந்த மொத்த டீலையும் அவருக்கு சாதகமா முடிச்சு வைக்கும்.
நிச்சயமா.
இதுக்கு ஒரு ஆழமான உளவியல் காரணம் இருக்கு. ஒருத்தர் அமைதியா இருக்கும்போதே நாம இயல்பாவே அவங்கள புத்திசாலின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். ஓ, இவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதான் அமைதியா கவனிக்கிறார் அப்படின்னு ஒரு எண்ணம் உருவாகும். உங்க அமைதியால உருவாகிற அந்த வெற்றிடத்தை மத்தவங்க தங்களோட கற்பனைகளால நிரப்ப ஆரம்பிப்பாங்க. இது உங்களுக்கு ஒரு விதமான அதிகாரத்தை கொடுக்கும்.
சரி, அப்ப வார்த்தைகளை ஒரு சொத்து மாதிரி பார்க்கணும்னு சொல்றீங்க. அது எப்படி சேமிக்கிறது, எப்படி சரியா முதலீடு பண்றது?
சாணக்கியர் இதுக்கு ஒரு அருமையான ஃபார்முலா சொல்றார். வார்த்தையையும் செல்வத்தையும் யோசிச்சு செலவு பண்ணுங்க.
ம்.
இது எவ்வளவு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான விஷயம் பாருங்க. கையில இருக்கிற எல்லா பணத்தையும் ஒரே நாள்ல செலவு பண்ணிட்டா நாளைக்கு நமக்கு ஒன்னும் இருக்காது. அதே மாதிரி தான் மனசுல இருக்கிற எல்லா யோசனைகளையும் எல்லா திட்டங்களையும் உடனே பேசிட்டா முக்கியமான நேரத்துல பேசுறதுக்கு உங்ககிட்ட மதிப்புமிக்க வார்த்தைகளே இருக்காது.
அப்ப வார்த்தைகளை சேமிக்கிறதுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. சரியான நேரத்துல அதை முதலீடு செஞ்சா ரிட்டர்ன்ஸ் பல மடங்கா இருக்கும்.
சாணக்கியர் பார்வையில பணத்தையும் வார்த்தைகளையும் வீணாக்குறதால மூணு பெரிய ஆபத்துகள் வருதுன்னு சொல்றீங்க. வாய்ப்பை இழப்பது, உறவுகளில் விரிசல், அப்புறம் நம்ம இமேஜையே கெடுப்பது. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆமா, முதல் ஆபத்து வாய்ப்பை இழக்கிறது. ஒரு தப்பான பிசினஸ்ல பணத்தை போட்டா எப்படி நஷ்டமாகுமோ அதே மாதிரி தப்பான நேரத்துல தப்பான இடத்துல தேவையில்லாத ஒரு வார்த்தையை பேசிட்டா ஒரு பெரிய டீல், ஒரு பெரிய வாய்ப்பு கை நழுவி போகலாம்.
சரி, ரெண்டாவது.
ரெண்டாவது உறவுகள்ல விரிசல். கோவத்துல பேசுற வார்த்தைகள் ஒரு தடவை வெளியே வந்துருச்சுன்னா அதை திரும்ப எடுக்கவே முடியாது. பணத்தை இழந்தா கூட திரும்ப சம்பாரிச்சிடலாம். ஆனா ஒரு நல்ல உறவு உடைஞ்சிடுச்சுன்னா அதை சரி பண்றது ரொம்ப கஷ்டம்.
கரெக்ட். மூணாவது விஷயம் நம்ம இமேஜ். அது எப்படி பாதிக்கப்படும்?
அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க எல்லா விஷயத்துக்கும் கருத்து சொல்லிட்டே இருந்தா, ரொம்ப அதிகமா பேசிட்டே இருந்தா மக்கள் உங்களை சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. இவன் சும்மா எதையாவது பேசிட்டே இருப்பான்னு ஒரு எண்ணம் வந்துரும்.
ம்.
ஆனா நீங்க எப்போதாவது ஆனா ஆழமா பேசும்போது உங்க வார்த்தைக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். உங்க இமேஜ் ஒரு ஆழமான சிந்தனையாளர் மாதிரி உருவாகும். சாணக்கியர் சொல்றது இதுதான். தேவையில்லாத பேச்சுகளை தவிர்த்து உங்க கருத்துக்களை உங்க மனசுக்குள்ள ஒரு புதையல் மாதிரி பாதுகாப்பா வைங்க. அதோட மதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்போது மட்டும் அதை வெளியிடுங்க.
இதுக்கு ஒரு நல்ல நவீன கால உதாரணம் இருக்கா? இந்த தத்துவத்தை நிஜ வாழ்க்கையில பயன்படுத்தி ஜெயிச்சவங்க யாராவது இருக்காங்களா?
நிச்சயமா இருக்காங்க. நியூயார்க்ல நடந்த ஒரு பெரிய பார்ட்டி. அங்க அமெரிக்காவோட டாப் பில்லியனர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. அவங்க நடுவுல ஒரு இளம் தொழில் முனைவோர் உட்கார்ந்திருக்கார். அவர் சமீபத்துல தான் தன்னோட ஸ்டார்ட் அப் கம்பெனியை வித்து கோடிக்கணக்குல பணம் சம்பாதிச்சிருக்கார். மத்த பெரிய தலைகள் எல்லாம் அவங்களோட சாதனைகள், அவங்களோட அடுத்த பெரிய திட்டம்னு பேசிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் அமைதியா ஒரு கையில ட்ரிங்க்ஸ் வச்சுக்கிட்டு கேட்டுட்டே இருக்கார்.
ஓகே, அந்த இடத்துல எல்லாரும் அவரை கவனிச்சிருப்பாங்களே.
ஆமா, அங்க இருந்த ஒரு சீனியர் பில்லியனேர் இவர்கிட்ட வந்து கொஞ்சம் நக்கலா கேக்குறார்.
ஏன் தம்பி ரொம்ப அமைதியா இருக்கீங்க, சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லையா, இல்ல சொல்ல தெரியலையா அப்படின்னு.
அதுக்கு அவர் என்ன சொன்னார்?
அதுக்கு அந்த இளைஞர் ஒரு சின்ன புன்னகையோட சொன்னார், சொல்றதுக்கு நிறைய இருக்கு சார். ஆனா இப்போ நீங்க எல்லாரும் பேசுற பிசினஸ் டீல்ஸ்ல எங்க லாபம் இருக்கு, எங்க ரிஸ்க் இருக்குன்னு நான் கத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க பேசுறது எனக்கு ஒரு லைவ் கேஸ் ஸ்டடி மாதிரி இருக்கு.
அடேங்கப்பா, செம்ம பதில். அதுக்கப்புறம் என்னாச்சு?
அந்த பதில கேட்ட அந்த சீனியர் பில்லியனர் அப்படியே அசந்துட்டார். அவர் அந்த இளைஞரோட புத்திசாலித்தனத்தால ரொம்ப ஈர்க்கப்பட்டார். அன்னைக்கு ராத்திரியே அவரை தனியா கூப்பிட்டு தன்னோட ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல பார்ட்னரா சேர ஒரு வாய்ப்பு கொடுத்தார்.
வாவ்!
அந்த ஒரே ஒரு வாய்ப்பு அந்த இளைஞரோட சொத்து மதிப்பை மூணு மடங்கா உயர்த்திருச்சு. இதுதான் சாணக்கியரோட பாடம். கேட்க கத்துக்கிட்டவன் ஜெயிக்க கத்துக்கிட்டான்.
ஆனா இது எல்லா இடத்துலயும் வேலை செய்யுமா? ஒருத்தர் ஒரு மீட்டிங்ல முழுசா அமைதியாவே இருந்தா இவருக்கு இந்த டாபிக் பத்தி ஒண்ணுமே தெரியல போலன்னு மத்தவங்க நினைச்சுக்க மாட்டாங்களா? அது ஒரு மைனஸ் ஆயிடாதா?
ரொம்ப நல்ல கேள்வி. இதுதான் இந்த உத்தியில இருக்கிற முக்கியமான நுணுக்கம். சாணக்கியர் சொல்றது பேசாம இருன்னு இல்ல, தேவையில்லாம பேசாதேன்னு தான். முழுசா அமைதியா இருக்கிறதுக்கும் உத்தியோட அமைதியா இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நீங்க அமைதியா இருக்கும்போது உங்களோட பாடி லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம். நீங்க கவனமா கேக்குறீங்க, நோட்ஸ் எடுக்கிறீங்க, தலை அசைக்கிறீங்கன்னா நீங்க அந்த உரையாடல்ல முழுசா ஈடுபட்டிருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஓ,
அது உங்களை பலவீனமா காட்டாது, நேர் ஆப்போசிட், உங்களை ரொம்ப கவனமான சக்தி வாய்ந்த நபரா காட்டும். அமைதியா இருக்கிறதுனா மனசாலையும் அமைதியா இருக்கிறது இல்ல, உங்க மூளை தான் அங்கேயே ரொம்ப ஆக்டிவா வேலை செஞ்சுட்டு இருக்கணும்.
சரி. இந்த ஞானத்தை நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு மீட்டிங்லயோ ஒரு முக்கியமான உரையாடல்லையோ எப்படி பயன்படுத்துறது? இதுக்கு ஏதாவது பிராக்டிக்கலான உத்திகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. சாணக்கியர் காலம்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய சிஇஓக்கள் வரைக்கும் பயன்படுத்துற ரெண்டு சக்தி வாய்ந்த உத்திகள் இருக்கு. முதல் உத்தி, தகவல்களை சேகரியுங்கள், கருத்தை சொல்லாதீர்கள். ஒரு விவாதத்துல முதல் ஆளா பேசணும்னு ஒரு அவசரம் எல்லாருக்கும் இருக்கும். அந்த அவசரத்துல அவங்க தங்களோட திட்டங்கள், நோக்கங்கள் எல்லாத்தையும் வெளிப்படுத்திடுவாங்க. நீங்க அதுக்கு பதிலா ஒரு டிடெக்டிவ் மாதிரி வெறுமனே கேட்டு குறிப்பு மட்டும் எடுத்துட்டு இருந்தா உங்களோட நிலப்பாடு என்னன்னு யாராலையும் கணிக்க முடியாது.
இது ஒரு செஸ் விளையாட்டு மாதிரி. நீங்க உங்க அடுத்த மூவ் என்னன்னு காட்டாம எதிராளியோட எல்லா மூவ்களையும் கவனிக்கிறீங்க.
எக்ஸாக்ட்லி. உங்களை யாராலையும் மதிப்பிட முடியாத போது உங்களுக்கு இயல்பாவே ஒரு மனரீதியான மேலாதிக்கம் கிடைக்குது. எல்லா கார்டுகளையும் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க உங்க கார்டை இறக்கும்போது அது ஆட்டத்தையே மாத்திர கார்டா இருக்கும்.
சூப்பர். ரெண்டாவது உத்தி என்ன?
இப்போ ரெண்டாவது உத்தி, நேரத்தை ஒரு ஆயுதமாக்குங்கள். அதாவது the power of the pause. ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது நம்ம உடனே பதில் சொல்லணும்னு துடிப்போம். அந்த துடிப்பை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க.
கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பதில் சொல்றதா? அதனால என்ன பிரயோஜனம்?
நிறைய இருக்கு. ஒரு கேள்விக்கு நீங்க உடனே பதில் சொல்லாம ஒரு மூணுல இருந்து அஞ்சு வினாடி நிறுத்தி அவங்க கண்ணை பார்த்து அதுக்கப்புறம் யோசிச்சு பதில் சொன்னா உங்க வார்த்தைகளோட தாக்கம் பல மடங்கு அதிகமாகும்.
ஓஹோ.
அந்த சின்ன இடைவெளி நீங்க எவ்வளவோ ஆழமா சிந்திக்கிறீங்கன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கும். அது மட்டும் இல்ல, அந்த அமைதியான சில நொடிகள் கேள்வி கேட்டவரை கொஞ்சம் பதட்டப்படுத்தும். அவர் உங்க பதிலுக்காக முழுமையா காது கொடுத்து கேட்பார்.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. ஒரு பெரிய டெக் நிறுவனத்தோட சிஇஓ ஒரு பிரஸ் மீட்ல இருந்தப்போ ஒரு பத்திரிகையாளர் அவரோட கம்பெனியோட தோல்வி பத்தி ரொம்ப கடுமையான ஒரு கேள்வி கேட்டார். அந்த சிஇஓ உடனே கோவப்படல, பதட்டப்படல. கிட்டத்தட்ட பத்து வினாடி அந்த அரங்கம் முழுக்க நிசப்தம். அவர் தண்ணிய குடிச்சிட்டு ரொம்ப நிதானமா ஒரு பதில சொன்னார். அந்த பதில் அந்த தோல்விய எப்படி ஒரு பாடமா மாத்துனாங்கன்னு விளக்குச்சு. அந்த பத்து வினாடி மௌனம் அவரோட பதிலுக்கு ஒரு தியேட்டர் எஃபெக்ட் கொடுத்து அவரை ஒரு மேதை மாதிரி காட்டிடுச்சு.
அருமையான உதாரணம். ஆனா ஒரு எச்சரிக்கை.
என்ன அது?
இந்த உத்திகளை கண்மூடித்தனமா பயன்படுத்தக்கூடாது. எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல அமைதியா இருக்கணுங்கிற பகுத்தறிவு ரொம்ப முக்கியம். ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷன்ல போய் நீங்க அமைதியாவே இருந்தா அது தப்பு. உங்ககிட்ட ஒரு நேரடியான கேள்வி கேட்கும்போது பதில் சொல்லாம இருந்தா அது தப்பு. இந்த உத்தி முக்கியமா நெகோசியேஷன், விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் வர்ற இடங்கள்ல தான் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம்.
அப்போ சுருக்கமா சொன்னா, குறைவாக பேசுறது ஒரு பலவீனம் இல்ல, அது ஒரு கணக்கிடப்பட்ட உத்தி. அது நம்ம வார்த்தைகளுக்கு மதிப்ப கூட்டுது, மத்தவங்களோட எண்ணங்களை படிக்க ஒரு வாய்ப்பு கொடுக்குது. நம்ம நாக்க ஒரு தங்கம் மாதிரி பாதுகாத்து சரியான நேரத்துல மட்டும் செலவு செஞ்சா நம்ம வாழ்க்கையோட ஆட்டத்தையே மாத்திட முடியும்.
ஆமா, இது சும்மா வாயை மூடிட்டு இருக்கிறது கிடையாது. இது ஒரு மைண்ட் செட், ஒரு சிந்தனை முறை. நீங்க எப்ப பேசணும், எப்ப மௌனமா இருக்கணும், எவ்வளவு பேசணும்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு கலை. அந்த கலையை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா, சாணக்கியர் சொன்ன மாதிரி உங்க வார்த்தைகள் குறி தவறாத அம்புகள் மாதிரி இலக்கை தாக்கும். அது உங்களுக்கு மரியாதையை மட்டும் கொண்டு வராது, கோடிகளையும் கொண்டு வந்து சேர்க்கும்.
சரி, இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. அடுத்த முறை நீங்க ஒரு முக்கியமான உரையாடல்ல, ஒரு ஃபோன் கால்ல இல்ல ஒரு மீட்டிங்ல இருக்கும்போது உடனே பதில் சொல்ற அந்த உந்துதலை ஒரு நிமிஷம் தடுத்து பாருங்க. மனசுக்குள்ள ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் எண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. அந்த சின்ன இடைவெளி அந்த உரையாடல்ல என்ன மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு நீங்களே கவனிங்க. உங்க மௌனம் சில சமயம் உங்க வார்த்தைகளை விட எவ்வளவு அதிகமா பேசுதுன்னு நீங்களே உணர்வீங்க.